அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது அலி அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நான் வந்து எலக்ட்ரீஷியனாக இருக்கிறேன், அதாவது இந்த வயரிங் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நான் இருக்கிறேன். அப்போ என்னிடத்துல வந்து இந்த கோயிலில் வந்து டியூப்லைட் எரியலை, ஃபேன் ஓடலை, அதை வேலை பார்த்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி இந்த காதியானிகள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய ஒரு கும்பல், மிர்சா குலாம் அகமது காதியானி என்று சொல்லக்கூடிய ஒருவன் வந்து நபி என்று சொல்லி இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய ஒரு கும்பல், அவங்க வந்து என்ன செய்றாங்க, பள்ளிவாசலுங்கிற பேரில் வந்து ஒரு வழிபாடு தலங்க அந்த மாதிரியாக உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. அங்கே இந்த மாதிரி ஃபேன் ஓடலை, டியூப்லைட் எரியலை, இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் அவர்களுக்கெல்லாம் போய் வேலை பார்த்து கொடுக்கலாமா, அந்த இடங்கள்ல போய் நம்ம வேலை பார்த்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா அதை வந்து இப்போ கோயில் இதுங்கிறது பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம். அது இந்த காதியானிகள், இந்த பள்ளிவாசல் என்பது அவங்க அல்லான்னு சொல்லி வணங்கினாலும் அவங்களுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அது தனி நபி என்று உண்டாக்கி தனி மதமாக போயிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல போய் வேலை பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய வேலை என்பது அது ஹலாலான மார்க்கம் அனுமதித்த உள்ள ஒரு வேலையாக இருந்தால் அது வந்து நம்ம யாருடைய அந்த எந்த வேலை பார்க்குறோமோ அதற்கு கீழ் நிலையில் இருந்து நம்ம வேலை பார்க்கக்கூடாது. அது முதல்ல விளங்கிக்கணும். இப்போ உதாரணமாக வந்து இப்போ பேங்கினுடைய ஒரு ஊழியராக இருந்து கொண்டு டீ போட்டு கொடுப்பதோ அல்லது பேங்கினுடைய ஊழியராக இருக்கிறதுனா அந்த எலக்ட்ரிஷியன், அந்த பிளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, அதுக்காக என்ன செய்வாங்கன்னா சில இடங்கள்ல ஆட்கள் வச்சிருப்பாங்க. நீங்கள் இந்த பேங்குடைய ஊழியர், இந்த பேங்குகளில் இந்த பிராஞ்சுகளில் எங்கே அந்த லைட் ஏரியிலையோ அது ஏரியிலையோ அந்த மாதிரி நீங்கள் இருந்தால் பார்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, அதற்குண்டான ஒரு ஊழியராக நம்மளை நியமித்து நம்மளை வேலை வாங்குவார்களே. ஆனால் அந்த நிறுவனத்தில் என்ன செய்யக்கூடாது, வேலை பார்க்கக்கூடாது. நம்ம பொதுவாக வெளியிலிருந்து ஒரு வேலை பார்க்குறோம், அந்த வேலை வந்து ஹலாலான மார்க்கம் அனுமதித்த வேலையாக இருந்தால் எந்த இடத்துல போய் வேலை பார்க்க சொன்னால் நம்ம என்ன செய்யலாம், வேலை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு இப்போ பேங்குன்னு வச்சுக்கிறோமே, நம்ம தச்சராக இருக்கிறோம், அதாவது மர டேபிள் செய்யக்கூடியவராக இருக்கிறோம். இந்த மாதிரி பேங்க்கு ஒரு டேபிள் செஞ்சுதாங்க அப்படின்னு கேட்டால் செஞ்சு கொடுக்கலாமா, செஞ்சு கொடுக்கக்கூடாதா? தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு தண்ணி டேங்கு வச்சு தண்ணி வரணும், ஃப்ளம்பிங் வேலை பார்க்கறது வந்து தண்ணி வச்சு தாங்கன்னா தண்ணி வச்சு கொடுக்கலாமா, தாராளமாக கொடுக்கலாம். அந்த மாதிரி எலக்ட்ரிஷியன் வேலையாக இருந்தாலும் அங்கே வந்து ஒரு டியூப்லைட் ஏரியில ஒரு ஃபேன் ஓடலை அந்த மாதிரியாக இருக்குமே, ஆனால் அது பவர் வரலை அந்த மாதிரி சொல்லக்கூடிய நேரத்தில் அவன் நம்ம வெளியிலிருந்து நம்ம தனி வேலையாக இருந்து கொண்டு நம்ம போய் அந்த பார்த்து கொடுக்கலாமான்னா பார்த்து கொடுக்கலாம். அதனுடைய ஒரு ஊழியராக அதனுடைய ஒரு ட்ரஸ்டியாக இருந்து கொண்டு தான் என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. நம்ம பார்க்கக்கூடிய வேலை சரியான மார்க்கம் அனுமதித்த வேலையாக இருந்தால் இப்போ வந்து கோயிலில் லைட் எரியலை நம்ம பார்த்து கேட்குறாங்க, போய் பார்த்து கொடுத்து நீங்கள் காசு வாங்கிட்டு போய் சும்மா பார்க்கக்கூடாது. இப்போ பொதுவாக வந்து நீங்கள் போய் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு ஒரு டியூப்லைட் மாட்டினா என்ன காசு வாங்குவீங்களோ, கோயிலில் மாட்டினா அந்த காசு வாங்கணும். இல்லை இல்லை அது கோயிலுக்கு தானே அதனால சும்மா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க. நீங்கள் வந்து உங்க எல்லார்ட்டையும் வாங்குற மாதிரி அதுலேயும் காசு வாங்கினீங்களாக்க நீங்கள் உதவி செய்யலை, நீங்கள் வேலை பார்த்துட்டு வரீங்க. அந்த அடிப்படையில் ஒரு ஆட்டோ ஓட்டுறோம், கோயிலில் போய் இறக்கி விடுன்னு சொல்கிறாங்க, இறக்கி விடலாமா, இறக்கி கூட இறக்கி விடக்கூடாது. நம்ம ஓட்டுறது ஆட்டோ சவாரி கொண்டு போய் இறக்கி விட்டு நம்ம வந்துட வேண்டியதான். அந்த மாதிரியாக மார்க்கம் அனுமதித்த ஒரு காரியத்தை நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் வந்து அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்க என்ன செய்கிறாங்க அதை பார்க்க தேவையில்லை. இப்போ கோயிலுக்கு வந்து ஒரு ஃபேன் ஓடலைன்னா ஃபேனை மாட்டி கொடுக்கலாம். காதியானி பள்ளிவாசலில் ஒரு ஃபேன் ஓடலைன்னா ஃபேனை போட்டு கொடுக்கலாம். ஃபேனை போட்டு கொடுத்துட்டு சும்மா வந்துடக்கூடாது. எல்லார்ட்டையும் வாங்குற மாதிரி அங்கேயும் காசு வாங்கணும். அந்த மாதிரி அதே மாதிரி குறைச்சி சலுகை பள்ளிவாசலுக்கு தானே, அந்த மாதிரி நம்ம குறைச்சி வாங்குமா இல்லையா, அந்த மாதிரி கோயிலுக்கு தானே, அந்த மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, குறைச்சி வாங்கக்கூடாது. ஐநூறுரூவா வருது, நீங்கள் ஒரு இரநூறுவா தாங்க, இல்லை கோயிலுக்கு தானே, இல்லை சாமி தானே கும்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி செய்யாத வகையில வந்து பார்க்குற வேலைக்கு உண்டான தெளிவான காசை வாங்கணும். ரெண்டாவது அதனுடைய நிர்வாகத்தின் கீழ் இருந்து வேலை பார்க்கக்கூடாது.
இப்போ வந்து ஒரு பேங்கில் வந்து அதனுடைய ஊழியராக இருந்து வேலை பார்க்கக்கூடாது. இப்போ டீ வாங்கி கொடுக்கக்கூடிய வெளியிலேருந்து டீ கடையிலேருந்து டீயை கொண்டு போய் கொடுக்குறான் ஒருத்தன், அதற்கும் டீ கடை அந்த பேங்க்லேயே ஒருத்தன் ஊழியராக இருந்து டீ போட்டு கொடுக்குறான். இதுக்கு என்ன வித்தியாசம் என்றால், இவன் வந்து பேங்கினுடைய ஊழியர் இல்லை, டீ கடையில் உள்ளவன் பேங்கினுடைய ஊழியர் இல்லை, அவன் டீ கடையிலிருந்து டீயை கொண்டு போய் பேங்கில் கொடுக்குறான். ஆனால் பேங்கில் இருக்கக்கூடிய ஊழியர் வந்து பேங்கில் இருந்து கொண்டு என்ன செய்யறாங்க, டீ போட்டு கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டுக்குள்ள வேறுபாடை விளங்கி கொள்ள வேண்டும். நம்ம வெளியில பிரைவேட்டாக ஒரு நம்ம வந்து ஒரு நிறுவனம் வச்சு நடத்தி அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை செய்ய அந்த மாதிரி கூப்பிடுவார்களே ஆனால் அந்த வேலையை நம்ம பார்த்து கொடுக்கலாம். அந்த நிறுவனத்தினுடைய பங்குதாரராகவோ அந்த நிறுவனத்தினுடைய ஒரு ஊழியராகவோ இருந்து கொண்டு, அதை மார்க்கம் தடுத்த நிறுவனங்கள்ல ஊழியராக இருந்து கொண்டு என்ன செய்யக்கூடாது, வேலை பார்க்கக்கூடாது என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.